You can now make online payments to all district and divisional secretariat officers across the southern province via GovPay.
மிக முக்கியமாக இந்த வரவு செலவு திட்டத்தை 2026ஆம் ஆண்டு இந்த வரவு செலவு திட்டத்தை பார்க்கும் பொழுது நாங்கள் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சி ஒரு வரவு செலவு திட்டத்தை பார்க்கும் பொழுது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, எங்களுடைய கட்சியினுடைய உருவாக்கம், எங்களுடைய கட்சி உருவாகியது இல்லாவிட்டால் எங்களுடைய கட்சியினுடைய செயல்பாடுகள் அதிகளவாக இருந்தது, இல்லாட்டி கட்சி உருவாகியது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை. இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு கௌரவமான அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும். சமஷ்டி அடிப்படையிலே ஒரு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டும் என்ற இந்த விடயங்களுக்காகத்தான் இலங்கை தமிழரசு கட்சி உருவாக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு எங்களுடைய மக்கள் வாக்களிக்கும் பொழுது தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி, இன்று பாராளுமன்றத்திலே மூன்றாவது பிரதானமான கட்சி. எங்களுடைய கட்சிக்கு எங்களுடைய மக்கள் வாக்களிக்கும் பொழுது எங்களுடைய மக்கள் மிக முக்கியமாக தமிழ் மக்களுடைய அரசியல் இருப்புக்காக, அரசியல் எதிர்காலத்துக்காக, அரசியல் நலனுக்காக, அரசியல் தீர்வுக்காகத்தான் தமிழ் மக்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களிப்பார்கள். ஆயிரக்கணக்கான போராளிகள் இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக போராட்டத்திலே ஈடுபட்டு கொல்லப்பட்டு இந்த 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 மண்ணிலே விதைக்கப்பட்ட மாதம், விதைக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் மாதம். நான் நேற்றைய தினம் கூட பார்த்திருந்தேன், JVP கட்சியினுடைய அந்த போராளிகளை நினைவு கூறும் முகமாக அந்த கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் கொழும்பிலே ஒரு நிகழ்வு ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அவ்வாறு வடக்கு கிழக்கு பூராகும் எங்களுடைய மக்கள், எங்களுடைய மக்களுக்காக, மக்களுடைய விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடி அந்த மக்களை நினைவு கூறும் மாதம். இந்த மாதத்திலே நாங்கள் தமிழ் கட்சி, ஒரு பிரதானமான தமிழ் கட்சி, எனக்கு ஏனைய கட்சிகளை பற்றி தெரியாது, ஆனால் தமிழ் மக்களுக்காக பொறுப்புள்ள கட்சி, தமிழ் மக்கள் அந்த பொறுப்பை வழங்கிய கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. குழாய் பாலம் கட்டலாம் என்று ஆய்வு செய்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. மட்டக்களப்பிலே 2 பாலங்கள் கட்டுவதற்காக ஆய்வு செய்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இவ்வாறான விடயங்களுக்காக அரசாங்கத்தை நாங்கள் ஆதரிக்க வேண்டும், அரசாங்கத்துடன் நாங்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி நினைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இத்தனை ஆயிரம் உயிர்களை தியாகம் செய்தது ஒரு பாலத்துக்காக அல்ல. இந்த வரவு செலவு திட்டத்திலே மிக முக்கியமாக நான் பார்த்திருந்தேன் இந்த லைஃப் ஸ்டாக் சமரி, அதாவது கால்நடைகளுக்கான சில ஒதுக்கீடுகள் இருக்கின்றது. அதிலே மொத்தமாக 28ஆம் பக்கத்திலே 4.2 பில்லியன் லைஃப் ஸ்டாக் அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழ் மக்களுடைய மேய்ச்சல் தரைகளை மகாவலி அதிகார சபை அதை வேற இனத்தவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதிலே இன்னொன்று இருக்கின்றது, Maduru Oya right bank development, page number 27 of the budget, அதிலே அபிவிருத்தி செய்வதாக சொல்லியிருக்கு. மாதுரோயா தெற்கு பிரதேசம், மட்டக்களப்பு, அந்த மட்டக்களப்பு எல்லையில் இருக்கிற பிரதேசம் அபிவிருத்தி செய்கிறதுன்னு சொன்னால் இந்த காணி சம்பந்தமான எங்களுக்கு பல பிரச்சனை இருக்கின்றது.